தொழில்ல பெரிய ஆளா ஆகணும், தொழில எனக்கு நஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்ற இந்த அம்மனை வழிபாடு பண்ணுங்க. நீங்க தொழில ஓஹோன்னு இருப்பீங்க. நான் சொல்ல போற இந்த கோயிலும் பிரசித்தி பெற்ற கோயில் தாங்க. திருவொற்றியூர்ல வீட்டிற்கும் ஆதிபுரீஸ்வரர் சமேத வடிவுடை அம்மன் கோயில் தாங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இது மூன்றும் சேர்ந்து ஆதிசக்தியா அங்க குடியிட்டு குடியிருக்காங்க. சோ கண்டிப்பா நீங்க அந்த அம்பாளை போய் தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் மட்டும் மட்டும் இல்லாம நான் சொல்ற விஷயத்தை நீங்க கொண்டு போய் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க பிசினஸ் ஓஹோன்னு இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு புடவை வாங்கிட்டு போகணுங்க. கட்டாயமா எந்த புடவையா இருந்தாலும் இருக்கலாம், கட்டாயம் ஒரு புடவை வாங்கிட்டு போகணும். அதே மாதிரி குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க, குங்கும அர்ச்சனை கட்டாயம் பண்ணணும். வளையல் வாங்கி அம்பாளுக்கு சாத்தணுங்க. இது மூணு நீங்க பண்ணீங்கன்னா உங்க பிசினஸ்ல எந்த நிதிக்கடி இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகி உங்க பிசினஸ் ஓஹோன்னு இருக்கும். நான் ஏன் சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து எலெக்ஷன் வருதுனாலே இந்த அம்பால போய் தரிசனம் பண்ணிட்டு தான் அந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அவங்க வாழ்க்கையில இருந்த வரைக்கும் அவங்களுக்கு வெற்றின்னு தவிர்த்து வேற எதுவுமே அவங்க அவங்க பார்க்கவே கிடையாது. ஸோ அதனால சொல்றேன், நீங்க அந்த அம்பால போய் பிரார்த்தனை பண்ணும் போது கண்டிப்பா மனசா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. புடவை, குங்கும அர்ச்சனை, வளையல் இது மூணு கட்டாயம் வாங்கின்னு போயிட்டு அந்த வடிவுடைய அம்மனை நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஜெயம் ஜெயம் ஜெயம்.